இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குட்டி கதை பார்க்கலாங்களா? என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கான். அப்போ வந்து ஒரு சிங்கம் வந்து முன்னாடி வருது. அப்போ அவன் என்ன பண்ணிட்டான், பயந்து போயிட்டு ஒரு மரத்தில் ஏறிட்டான். அந்த மரத்தில் பார்த்திங்க அப்படின்னா குரங்கு ஒன்று இருக்குது. அந்த குரங்கு கிட்ட வந்து என்ன சொல்கிறான், இந்த மாதிரி சிங்கம் என்னை துரத்துது, என்னை நீ காப்பாற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு அந்த குரங்கு சொல்லுது, சரி நீ இங்கேயே தங்கிக்கோ, கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த சிங்கம் தூங்கின அப்புறம் நான் சொல்கிறேன், நீ இறங்கி ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு டைம் போய்க்கிட்டே இருக்குது. அப்போ அந்த கொஞ்ச கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த குரங்கு தூங்கிருச்சு. தூங்கின உடனே வந்து அந்த சிங்கம் வந்து அந்த மனுஷனை பார்த்து சொல்லுது, நீ அந்த குரங்கை கீழே தள்ளி விட்டுரு, அந்த குரங்கை நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ தப்பிச்சு ஓடிடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அப்போ அந்த மனிதன் என்ன பண்ணியிருக்கான், அந்த குரங்கை கீழே தள்ளி விட்டுட்டான். அப்போ அந்த குரங்கை பார்த்து அந்த சிங்கம் சொல்லுது, நீ பார்த்தியா அவனை நீ காப்பாற்றின, ஆனால் அவன் உன்னையவே கீழே தள்ளி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுது. சரி உன்னை நான் வந்து ஒன்றும் பண்ணலை, நீ என்ன பண்ணுறன்னா மரத்தில் மேலே ஏறி போய் அவனை கீழே தள்ளி விட்டுரு, நான் வந்து அவனை சாப்பிட்டுக்கிறேன், நீ வந்து பத்திரமா இருந்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லி குரங்கு கிட்ட சொல்லுது சிங்கம். அதுக்கு அந்த குரங்கு சிங்கத்திட்ட என்ன சொல்லுது அப்படின்னா, நான் வந்து அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், மனிதர்களோட குணம் அப்படி தான், ஒருத்தவங்கள நம்பி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக காலை வாரி விடுறது மனிதனோட குணம், ஆனால் வந்து நான் அப்படி அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மரத்தில் ஏறி போய் அந்த சிங்கத்துக்கிட்டேருந்து குரங்கும் தப்பிச்சுக்கிச்சான். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் நீங்கள் நம்பாதீங்க, உங்களை நீங்கள் நம்புங்க. நீங்கள் உங்கள் மேலே நம் வச்சுருக்க நம்பிக்கை தான் உங்களை அடுத்தடுத்த படிநிலைக்கு எடுத்துகிட்டு போகும். யாரையும் நீங்கள் நம்பாதீங்க, சரிங்களா?